Vendhar T V நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அபிமான ஜோதிட சவால் நிகழ்ச்சி. இன்னைக்கும் நம்ம ஜோதிட சவால் நிகழ்ச்சிக்கு ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைந்திருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம ஒவ்வொரு வாரமும் நிறைய கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் நம்ம அவங்க கிட்ட நிறைய கேள்விகளை கேட்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சாரை நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். vendhar T V நேயர்களும் கோடான கொடேஸ்லும் இன்னைக்காக சார் என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், இப்போ ட்ரம்ப் வந்துட்டு இந்தியாவோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை? அவர் நெருக்கமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ஐம்பது சதவீதத்துலேருந்து வரி குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
கண்டிப்பாக ஒரு நட்பு முறைன்றது மாறாது. அந்த காலத்துல நமக்கு அமெரிக்காவுக்கு நட்பு முறை இருக்குது, இவரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நட்பு முறை இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் வராது. அது இல்லாமல் பரிசீலனை பண்ணுவாங்க. இந்த பரிசீலனை பண்ணி கண்டிப்பாக வரியோட வழியை வகுத்து அதை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் ரெண்டு பேரும் ஒன்றா பேசுவாங்க ஒரு மீட்டிங்கில். அது இல்லாமல் இந்தியாவுக்கு அவர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி அவர் இந்தியாவுக்கு வந்து சில மாற்றங்களை ஏற்படுத்தி செயல் பண்ணக்கூடிய நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஒன்று. இன்னொரு மூணு மாதத்தில் அதுக்கான வழி வரும். அதே நேரத்தில் பட்ஜெட்டோட வழியில் இந்த வரி விதிப்பினால் நமக்கு பிரச்சனைகள் வந்தது பாதி அளவு குறையத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. பலவிதமான மாற்றங்கள் சடனாக நடக்கும். அதுக்கான வழிகள் வரதை நம்ம எதிர்நோக்கி இருக்கலாம் அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ ட்ரம்ப்போட ஆட்சி முடிஞ்சு இப்போ அடுத்து வந்துட்டு எலான் மஸ்க் தான் வந்து அடுத்து வரப்போறாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதுவும் எந்த அளவுக்கு உண்மை சார்?
எந்த பிரச்சனையும் கிடையாது, தாராளமாக வரலாம். ஆனால் இவர் இப்போ வர முடியாது. அடுத்த அதுக்கு அடுத்த எலெக்ஷனில் கண்டிப்பாக வரும். அடுத்த எலெக்ஷனில் அவரோட முன்னிடம் முன்னோட இது வந்து நிறைய இருக்கலாம். அவரோட கால் பதிவு வந்து அதிகமாக இருக்கலாம், நல்லா செய்யலாம். ஆனால் இன்னொருத்தர் வருவார், ஒரு இந்தியன் கூட வரலாம். அப்படி வரலன்னா இவருக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது, ரொம்ப வழிகள் இருக்குது. கண்டிப்பாக இவர் வந்து அந்த அரியணையில் உட்காருவார். இவர் உட்கார்றது இல்லாமல் வேற்று கிரகத்தில் ஆளுங்களை இட்டுன்னு போகிறது, அங்கேயும் ஒரு அரியணை ஏறத்துக்கான வாய்ப்புகள் அவருக்கு இருக்குது. ஸோ ரெண்டு பக்கமும் ஒரு வழி அவருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், இப்போ தமிழகத்தில் ரொம்ப அதிகமான மழை வந்துட்டு இப்போ தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி அதிகமான மழை வரதுனால புதிய வகையான நோய் தொற்றுகள் ஏதாச்சும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
கண்டிப்பாக மழை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மழை அதிகமாக வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மந்த் எண்ட்லேருந்து, ஸோ இந்த இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து மழைகள் ஏற்படும். ரெண்டு புயல் சன்னங்கள் ஏற்றப்படும். அடுத்த மாதம் விட்டு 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 மழை பெஞ்சினே இருக்கும் தொடர்ச்சியாக. அந்த நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்க சொல்ல மழையோட காரணத்தினால ரெண்டு நோய்கள், ரெண்டு வைரல் சடனாக ஃபார்ம் ஆகும். அந்த வைரல்கள் வர்றது ரொம்ப எத் முன்னெச்சரிக்கையாக வழி பண்ணிக்கிறது நம்ம நல்லது. உணவு வழிமுறைகள் சில நான்வெஜ் ஆகிட்டாங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, அதுக்கான வழி வேணாம். மீதி நல்ல உணவுகள் என்ன எடுக்கணுமோ வெஜிடபிள்ஸில் நிறைய உணவுகள் எதிர்ப்பு சக்தி உடைகள் வேணுங்க. இந்த கேரட், பீட்ரூட் இதெல்லாம் வந்து இம்யூன் பவர் வந்து டெவலப் பண்ணுறதுக்கான வழிகள் எந்த உணவு தேவைப்படுதோ எடுங்க. ஏன்னா பர்டிகுலராக இப்போ அஃபெக்டாக போகிறதுன்னா பத்து வயசுலேருந்து பதினாறு வயசில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது மூலிமா ரெண்டு வைரல் அஃபெக்ட் ஆகி பிள்ளைங்களை வந்து கொஞ்சம் உடம்பு முடியாமல் அப்போ ஒரு பத்து நாள் ஹாஸ்பிட்டல் அஞ்சு நாள் ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய நிலைமைகள் இந்த வாட்டி வந்ததுன்னா எல்லாமே ரெண்டு ரெண்டு வழியாக தான் வரும். அதோட எச்சரிக்கையாக இருந்து செயல் பண்ணுங்க. இந்த நோய் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் இந்த மழை அதிகமான அளவு இருக்குது, அதிகமான அளவுகள் கொடுக்கக்கூடிய மழையாக இருக்குது. தென் மாவட்டங்கள் முழுதுமே பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு, கடலோர பகுதிகள். அது இல்லாமல் மதுரை, திருச்சி இந்த இடத்துலலாம் மழைகள் அதிகமாகிடும். அது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லையோட பகுதி, கர்நாடகா எல்லை, தமிழ்நாடு எல்லை, ஆந்திரா, ஆந்திராவோட எல்லை அந்த பகுதி, இல்லை கேரளா. ஸோ கேரளா ஆந்திராவில் அதிக அதிகமான மழைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. தமிழ்நாட்டில் அதிகமான மழைகள் உண்டு. அது இல்லாமல் எல்லை பகுதி, அதாவது இந்த இன்பிட்வீனில் இருக்கக்கூடிய கேப்பில் அங்கே பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. சென்னையில் கடலோர பகுதியில் வரும். சென்னையில் வந்து நைட்டில் மழை பெய்யறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் சென்னை அதிகமான மேகங்கள் ஏற்பட்டு சில வெடிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்காத நிலைகள் ஏற்படும். அதனால் மக்கள் கவனமாக இருக்கிறது, நோயிலேருந்து மக்கள் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுன்றதை சொல்கிறேன்.
சார், இப்போ நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க, சோஷியல் மீடியாலேயே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க அதிகமான மழை தான் இந்த வாட்டி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி அதிகமான மழை வரும்போது சென்னை வந்துட்டு தாங்குற அளவுக்கு இருக்குமா, இல்லை மலை பிரதேசங்களில் இந்த மாதிரி அதிகமான மழை வந்தால் என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் சார்?
அதாவது பர்டிகுலராக உங்களுக்கு வந்து சென்னையில் மழை இருக்குது, நீங்கள் சொன்ன மாதிரியா எதிர்பாராத, அதாவது மலை பிரதேசங்கள் பார்த்தீங்கன்னா குன்னூர், வயநாடு, கோயம்புத்தூர் இந்த மாதிரி ஏரியாங்களில் மழை இருக்கக்கூடிய, கோத்தகிரி இந்த மாதிரி ஏரியாலாம் மழை அதிகமான இடம், இந்த மழை அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள், இந்த இடத்துல போய் தங்காதீங்க. சில டூரிஸ்ட் போட்டு வழி பண்ணும். ஸோ மழை அதிகமாக இருந்ததுன்னா போகாதீங்க. ஸோ அது காரணங்கள் வானிலை ஆராய்ச்சி நிலையம் என்ன சொல்கிறதோ அதுக்கான வழிமுறைகளை கேட்டுன்னு போகிறதுல சுகாதார நிலைமை கேட்டுன்னு போங்க. அப்படி இல்லைன்னா போய் அங்கே தங்கி அவதிப்பட்டு சில மனித சரிவில் மாட்டிங்கன்னு தவிக்க வேண்டாம். ஆனால் தமிழ்நாட்டில் சில இடங்களில் நான் சொல்கிறேன் பர்டிகுலராக வயநாடு அந்த மாதிரி இடங்கள்ல திரும்பியும் பாதிப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்கார். மக்கள் ஒரு கவனத்தோடு இருந்து அது ஈர்ப்பு தன்மையாக இருந்தால் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம தவிர்த்துக்கலாம்.
சார், இப்போ வந்துட்டு ரீசெண்ட் டேஸாக வந்துட்டு ஷேர் மார்க்கெட் வந்துட்டு ரொம்பவே டவுன் ஆகியிருக்கு. இந்த மாதிரி டவுன் ஆனதுனால கோல்டு ரேட்டும் சரி சில்வர் ரேட் வந்து ரொம்பவே அதிகமாயிருக்கு. ஆனால் வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா கோல்டு ரேட்டும் சரி சில்வர் ரேட் வந்து இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அது உண்மையா சார்?
கண்டிப்பாக மக்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்த வாரம் அடுத்த வாரம் வெள்ளி கோல்டு இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இறங்கினா ஓரளவுக்கு இறங்கும். ஆனால் வல்லுநர்கள் சொல்ல மாதிரி அவ்வளோ இறங்காது. ஏன்னா சில போர் இன்னும் ஒரு முஸ்லீம் கண்ட்ரியோ இன்னொன்று ஒரு இடத்துலையோ சில சண்டைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அந்த சண்டை வந்தால் வந்தால் கோல்டு ரேட் அதிகமாகிடும். ஸோ சில்வர் கோல்டு வந்து எதிர்பார்க்காத விலைக்கு போகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஆனால் அடுத்த வாரம் கொஞ்சம் இறங்கிறதுக்கு, அதாவது அந்த நிலையிலேருந்து கொஞ்சம் இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக அடுத்த வாரம் இருக்குது. ஆனால் இது ஏறுனா பன்னெண்டாயிரரூவா கிராஸ் ஆகிடும். இப்போ பதினோராயிரத்தி முந்நூறு ஏற்கனவே நான் சொன்ன பதினோராயிரரூவா கிராஸ் ஆகிடும் கிராஸ் ஆகிடுச்சு. திரும்பியும் பன்னெண்டாயிரரூவா தாராளமாக கிராஸ் ஆகிடும். இந்த பன்னெண்டாயிரரூவா கிராஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இருந்தாலும் வல்லுநர்கள் சொல்கிற மாதிரியா வழிகள் இருக்குது, கொஞ்சம் குறையத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி குறைஞ்சி ஏறும். ஆனால் ஷேர் இப்போ கொஞ்சம் குறையக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். பத்தாம் மாதத்துலேருந்து தாராளமாக ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். பர்டிகுலர் ஷேர்ஸ் பர்டிகுலர் வழியெலாம் கட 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 கடன்னு ஏற ஆரம்பிக்கும், பயப்பட வேணாம். ஆனால் பத்தாம் மாதம் கடைசியில் அமெரிக்காவில் ஒரு கிளாஷ் இருக்குது. அப்போ கிளாஷில் கண்டிப்பாக கோல்டோ இல்லைன்னா ஷேரோ மிகப்பெரிய அடிபடும். ஒரு பெரிய ஒரு பெரிய ஷா டவுன்ஃபால் ஏற்பட்டு அதுக்கப்புறமா வழி ஏறும். அந்த மாதிரி நிலைமை இருக்குது. ஆனால் ஷேரை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேணாம். நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நீங்கள் தைரியமாக வழி பண்ணலாம். கோல்டு எப்போவுமே கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் இருக்கும். தீபாவளிக்கு அப்புறமா திரும்ப ஏறிடும். அதனால் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ நேயர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இப்போ மத்திய அரசுல வந்துட்டு வரியெல்லாம் குறைச்சிருக்காங்க, அதே மாதிரி மாநில அரசுலையும் வரிகள் குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
அதாவது உங்களுக்கு வரின்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் டோட்டலாகவே. ஸோ மத மாநில அரசில் வந்து வரி இல்லை. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய வரியை வச்சு தான் மாநில அரசு எடுத்துக்கும். அந்த ஒரு செயலில் இருக்குமே தவிர சென்ட்ரல் கவர்மெண்ட். ஆனால் ச மாநில அரசில் வந்து இப்போ புது வழியான செயல்கள் எடுத்துன்னு வராங்க. அப்போ எடுத்துன்னு வர சொல்ல சில மாற்றங்கள் பண்ணி குறைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, வழிகள் உண்டு. நிறைய வழிகள் செய்யறதுக்கான வழிகள் எடுத்துன்னு வந்துவாங்க. நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அது இல்லாமல் அடுத்த அடுத்த மாதம் திரும்பி இப்போ ஜிஎஸ்டி குறைச்ச மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் திரும்பி இன்னும் ஒரு சில ஐட்டங்களை குறைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா மக்கள் வந்து இன்ஃப்ளேஷன், அதாவது நிறைய பணங்கள் தேவைப்படுது. ஸோ மக்கள் மத்தியில் நிறைய பணங்கள் புழக்கத்தில் வந்தால் தான் மக்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக அந்த புழக்கத்தை உருவாக்கிறதுக்கு செயல்பாடாக வழி பண்ண போகிறாங்க. நிறைய பணங்கள் புழக்கம் மக்கள் கையில் வந்து நிறைய பணங்கள் இருக்கிற அளவுக்கு வழிகள் வரப்போகுது. அந்த செயல்களை அடுத்த அடுத்த மாதம் ஒன்று ஜிஎஸ்டி குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதை சொல்கிறாங்க.
சார், இப்போ அடுத்த ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பானில் வந்துட்டு அரசியல் கட்சி தலைவராக வந்துட்டு ஏஐ வந்து செலக்ட் ஆகியிருக்கு. இது பார்க்கும்போதே ஒரு விசித்திரமா இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு ஏஐ வந்தால் மனிதர்களுடைய வேலை வாய்ப்பு தான் பாதிக்கப்படும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ அரசியலையும் போயிட்டு ஒரு கட்சி தலைவருக்கே பாதிப்பு ஏற்படுத்தும் போது ஏஐ வந்துட்டு மனிதர்கள் செய்யக்கூடிய எல்லா வேலையும் செய்ய முடியுமா சார்?
கண்டிப்பாக உலகத்துக்கு ஃப்யூச்சரில் ஏஐ போல் டெவலப் ஆகக்கூடியதாக எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணும், எல்லாத்தையும் வழி பண்ணக்கூடிய நிலைமை ஏற்படும். அது இல்லாமல் அந்த ஏஐ மூலிமா இன்னும் அட்வான்ஸ் சென்சிட்டிவ் இருக்கா மாதிரியாகவே, ஒரு புழு சென்சிட்டிவ் இருக்கா மாதிரியாகவே ஒரு காஸ்மிக் எனர்ஜியில் எப்படி டெவலப் ஆகுது, எப்படி போகும், எப்படி வரும் அப்படின்ற, எப்படி நடக்கும், எப்படிலாம் செய்யலாம் எப்படின்ற அளவுக்கு ஒரு மனித ரூபமே உருவாக்கக்கூடிய நிலைமை இந்த ரோபோஸ் உருவாயிடும். இந்த ரோபோஸ் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் சப்ளை பண்ணும், ஒவ்வொரு இடத்துக்கு போகும். இன்னும் நாலு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ரோபோஸ் இயங்கி பல கண்ட்ரியில் வேலை செய்யறதுக்கு அளவுக்கு வந்துடும். ஸோ பல கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறது, ஒரு இடத்துல எடுத்துன்னு போகிறது, அது இல்லாமல் ஆள் இல்லாத ஒரு ட்ரெயினோ இல்லை ஆள் இல்லாத இதுவோ இது கண்ட்ரோல் பண்ணி சேல் பண்ணும். ஒரு சின்ன செகண்ட் எந்த ஒரு பிழைகள் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் வரக்கூடிய நிலைமை இந்த ஏஐ எடுத்துன்னு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப துல்லியமாக செய்யக்கூடிய நிலைமைகள் இது எடுத்துன்னு வந்துடுவாங்க. இது உதவி மனிதனுக்கு தேவைப்படும். மனிதனோட வழிகள் செயல், அதாவது அவனோட ரொம்ப கடினமான உழைப்புகள் சில வழிகளை வந்து குறைக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஏஐ பண்ணப்போது ஒன்றும் வந்துடும். இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண மனித இயக்கங்கள் ஃப்யூச்சரில் நிறைய கண்ட்ரோலிங் இதுக்கிட்ட தான் இருக்கும். இதோட வழியில தான் பண்ணக்கூடிய எல்லாருமே அதுக்கிட்ட ஆன்சர் கேட்கக்கூடிய நிலைமைக்கு வந்துடுவாங்க. அதுக்கான அட்வான்ஸ் இன்னும் இதுவும் வரப்போகுது அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே சார், நம்ம அடுத்து அப்படியே ஆன்மீக கேள்விக்குள்ள போயிடலாம். இப்போ வந்துட்டு நவராத்திரி ஸ்டார்ட் ஆக போகுது. நவராத்திரினா எல்லார் வீட்லையும் கொலு வைப்பாங்க. இந்த கொலு எதுக்கு வைக்கணும்? இந்த கொலு வச்சா நம்மளுக்கு என்ன மாதிரியான பயன்கள்லாம் கிடைக்கும் சார்?
அது கொலுன்றது ஆதி காலத்துலேருந்தே அது உருவாக்கப்பட்டது. இன்றைக்கி நேரத்தில் கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அதுக்கும் மேலே எழுத வரைமுறைப்பட்டது தான் இந்த கொலு. இந்த வரைமுறைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகானது. ஒவ்வொரு நாளும் ஒம்பது நாளும் நவராத்திரிக்குரியான பூஜைகள் ஒவ்வொரு நாளும் எப்படி நடத்தணும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பூஜை, ஒவ்வொரு தெய்வத்துக்கு அலங்காரம், ஒவ்வொரு படி ஏறுறது. ஸோ ஒவ்வொரு படி ஒன்பது படியாக வச்சு கடைசியாக பத்தாவது தசமி அன்னைக்கு எல்லாத்துக்கும் பூஜை பண்ணி வழி பண்ணக்கூடியது தான் இந்த தசரா. இந்த தசராவோட வழிமுறைகளை பார்த்தீங்கன்னா உலக மக்கள் வந்து சுபிட்சமாக இருக்கணும், உலக நாடுகள் நல்லா இருக்கணும், எல்லாருமே சுபிட்சமாக வாழக்கூடிய நல்லா இருக்கணும். அதனால தான் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு கொலு வைக்கிறப்போ என் வீட்டில் வந்து பார்த்துட்டு போவோம். அப்போ பார்க்க சொல்ல ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வரலாறுல நடந்த வழிகள் என்னென்ன வரலாறுல நடந்ததோ அந்த வழிமுறைகளை வந்து பொம்மையாக்கி, கொலுன்றது பொம்மை. ஸோ அந்த பொம்மையாக்கி அந்த பொம்மையை வந்து வடிவமாக அமைச்சு அந்த பொம்மையை வந்து இந்த மாதிரி சண்டை நடந்தது, இது அவதாரங்கள் நடந்தது, இது இறைவனோட வழி நடந்தது அப்படின்னு காட்டக்கூடிய நிலைமையை செய்வாங்க. ஒரு வழியில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகக்கூடிய நிலையும் காட்டுவாங்க.
ஸோ மோளெல்லாம் அடித்து போகிறோம். அப்போது பார்க்குறவங்க நம்ம கல்யாணம் ஆகணும், செயல் பண்ணணும் அப்படின்ற ஒரு செயல்கள் மனசில் ஏற்படும். அந்த நிறையெல்லாம் செய்யக்கூடியது தான் இந்த பத்து நாள் வழிமுறையாக பண்ணுறது. இந்த பத்து நாள் சில பேர் விரதமாக இருப்பாங்க. நார்த்தில் இன்னும் ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப விரதமாக இருந்து அதுக்கான வழிமுறை பண்ணுவாங்க. கொலுன்றது பொம்மைகளோட உருவத்தை செயல் பண்ணுது. மனிதனோட செயல் வரலாற்று மிக்கக்கூடிய செய்திகளை காட்டக்கூடிய தன்மைகள் ஆதி காலத்துலேருந்து பொம்மை வடிவாக தான் நமக்கு அமைக்கப்பட்டது. அதனால தான் ஆர்கிடெக்சர்ஸ் மூலிமா கோயில் வழிமுறைகளாக எத்தனோ ஆயிரம் ஆண்டுகள் நடந்த கதைகளை சொல்லக்கூடிய தன்மை இந்த பொம்மைகள் மூலியமாக தான் இன்றைக்கி அந்த பானைகள் மண் பானைகள் வழியாக தான். அதனால தான் கடைசியாக நம்ம தசரா அன்னைக்கு எல்லா ஆயுதங்களுக்கும் பூஜை பண்ணுறோம், எல்லா ஆயுதங்களுக்கும் வழிமுறையாக பண்ணுறோம். அந்த பூஜையை பண்ணி மனசை நிவர்த்தி பண்ணி நம்ம செய்யக்கூடிய தொழில் ஒரு நிரந்தரமான தொழில், அந்த தொழிலுக்கு ஒரு மதிப்பான வழியை கொடுக்கறது தான் இந்த தசரா. அந்த தொழிலை வந்து மதிப்பாக பண்ணி நீ பண்ணக்கூடிய தொழிலே தெய்வம், நீ பண்ணக்கூடிய தொழிலே உனக்கு வழி அப்படின்னு செய்யக்கூடியது தான் இந்த தசரா. இதை வந்து பண்ணுறது ஒரு நல்லது. அந்த தொழிலை பண்ணுறது இன்னும் ஒரு ஒரு மனசு நம்ம பண்ணக்கூடிய தொழில் இந்த வருஷம் நல்ல வழி வந்தது. அது இல்லாமல் தசரா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி விஜயதசமி வரும். இந்த விஜயதசமி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை வந்து இதுக்கு அனுப்புவாங்க. சரஸ்வதி பூஜை அன்னைக்கு பிள்ளைகளை வந்து ஸ்கூலுக்கு போய் சேர்ப்பாங்க. அப்போது சில இடத்துல பிள்ளைகள் நல்லா படிக்கணும், அவங்களோட வார்த்தைகள் நல்லா வரணும், அவங்க படிப்பு நாலேஜ் நல்லா வரணும், நாக்கில் எழுதக்கூடிய சில ஆலயங்கள் இருக்குது. தாய் மூகாம்பிகை, குருவாயூர், சில கோயிலெலாம் பண்ணிங்கன்னா அந்த வழிமுறைகள்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கோயில் இங்கே இருக்குது தமிழ்நாட்டிலையும். மீனாட்சி அம்மன் கோயிலில் உலகத்திலேயே வந்து மீனாட்சி அம்மன் கோயில் தான் கொலு அதிகமாக விற்கக்கூடிய இடமா இருக்கும். கொலு பொம்மைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கும். ரொம்ப அதிகம். இது மிகப்பெரிய ஐதீகம். இதை நம்ம செய்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்கிறேன்.
ஓகே சார், கோலுவோட சிறப்புகள் பற்றி ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. இப்போ ஜோதிடத்தில் தசாபுத்தி அப்படின்னா என்ன, கோச்சாரம் அப்படின்னா என்ன சார்? இப்போ ஒருத்தவங்களுக்கு கோச்சாரம் மூலயமா செயல்கள் நடக்குமா, இல்லை தசாபுத்தி மூலயமா செயல்கள் நடக்குமா சார்?
அதாவது தசாபுத்தின்றது ஒரு காலகட்டங்கள், ஒரு ஜாதகத்தோட காலகட்டங்களை நிர்ணயிக்கிறது. இத்தனை வயசு வரைக்கும், இத்தனை ஆயுள் வயசு வரைக்கும் நீங்கள் இருக்கக்கூடிய நிலை இந்த தசாபுத்தியில் இருக்கும். அந்த தசாபுத்தியை பார்த்துக்கிறது நல்லது. இப்போ சப்போஸ் குரு தசை ஒருத்தனுக்கு ஆரம்பிக்கணும்னா குரு தசைன்னா அடுத்தது சனி தசை, சனி தசை ஆரம்பிச்சிடும் புதன் தசை. அப்போது குரு தசை பதினாறு வருஷம், சனி தசை பத்தொம்போது வருஷம், அதே மாதிரியா புதன் தசை பதினேழு வருஷம். அப்போது பதினேழு ஆண்டுகள் காலங்களாக அமைக்கப்பட்டது. அதே மாதிரியா உங்களுக்கு வந்து கோச்சாரம். இந்த கோச்சாரன்றது வழிமுறையாக இருக்குது. அதாவது ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு வழிமுறையில் வந்து மாறுறது தான் இந்த கோச்சாரம். குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாறிடுவார். ஸோ எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டிலேருந்து நமக்கு கணக்கு எடுத்துக்கணும். இப்போ ரெண்டாம் வீட்டு குரு மாறினா அந்த குருவோட தன்மைகள் நல்லாயிருக்கும். அதே மாதிரியா சனி ஜென்மத்துக்கு வந்தார்னா நமக்கு ஏழரை நாட் சனி ஆகிடுவார். ஜென்மத்தில் வந்து ரொம்ப பிரச்சனையை கொடுக்குறார். அப்போ வயிற்றுல போய் உட்காந்துட்டார் அர்த்தம். ஸோ பன்னெண்டாம் இடத்துலையே வந்து உட்காந்துட்டாவே நமக்கு ஏழரை நாட் சனி ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ சனியோட உருவம். அதனால் ஓ சனி வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாறிடும் அந்த நிலைகள். ராகு ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாறும். ஸோ மற்ற கிரகங்களை பார்த்தீங்கன்னா அதாவது குரு வந்து மாறும், ராகு மாறும். மற்ற கிரகங்களை பார்த்தீங்கன்னா செவ்வாய் மட்டும் நாற்பத்தஞ்சு நாள், மற்ற கிரகங்கள்லாம் முப்பது நாள். இந்த முப்பது நாளில் மாறக்கூடிய தன்மை சந்திரன் மட்டும் ரெண்டரை நாளில் மாறும். ஸோ ஒவ்வொரு வழிகளும் கோச்சாரத்தில் அமைக்கப்படும். கோச்சாரம் day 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 by day நடக்கிறத பார்த்துக்கலாம். அது இல்லாமல் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கிறத பார்த்துக்கலாம். ஆனால் கோச்சாரமும் அதே நேரத்தில் தசாபுத்தி பலனும் ரெண்டுமே நல்லா. சப்போஸ் குரு எட்டாம் இடத்துக்கு வந்துட்டார், அன்றைக்கி அவன் குரு தசை நடக்குது, அந்த ப்ராப்ளங்கள் அவனுக்கு ஏற்பட்டதுன்னு வைங்க, அந்த பிரச்சனைகள் அதிகமாகும். செவ்வாயோ இல்லை சனியோ, அந்த சனியோட நிலையில் திரும்ப ஏழரை நாள் சனியோ அவனுக்கு வந்ததுன்னா பெரிய பிரச்சனையில் மாட்டுவோம். அப்போ சில இன்சிடென்ட்கள் நடக்கும், இல்லை ஆக்சிடென்ட் நடக்கும், பணங்கள் விரயமாகும், இல்லை பணங்களால் பிரச்சனை வரும். உற்ற கூட இருக்கவங்களுக்கு அவங்களுக்கும் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நிலைமை இந்த தசாபுத்தி பண்ணிடுவோம். அப்போது தசாபுத்தியை தான் மெயினாக எடுத்துக்கணும். ஏன்னா தசாபுத்தி தான் ஒரு வாழ்க்கை நாள் காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய நிலையாக இருக்கும். அப்போ அந்த தசாபுத்தி எடுத்து தசாபுத்திக்கு வழியான பூஜைகள், தசாபுத்திக்கு வழியான ஆலயங்கள், அதுக்கு செல்வது நல்லது. சாதாரணமே ஒரு செவ்வாய் தசை இருக்குன்னா செவ்வாய் செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷம் முப்பத்தி ரெண்டு வயசு ஆகிடுச்சுன்னா ஒரு பெண்ணுக்கு பார்க்க வேணாம். முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் தான் ஒரு கணக்கு. ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் தான் கணக்கு. அந்த முப்பத்தி ரெண்டாவது வயசு தாண்டிடுச்சுன்னா எந்த இதை தசாபுத்தி பலன் பார்த்து கல்யாணம் பண்ணுறது தான் நல்லது. இந்த தசாபுத்தி பலனில் வழி, ஏன்னா அந்த இதுவே நம்ம எலிமேட் அந்த கோச்சாரத்தையும் அந்த ஜாதக ரீதியாக வழியை தான் நம்ம பார்க்க வேணாம், தசாபுத்தியை பார்த்தாவே போதும் அப்படின்றத சொல்கிறான். அப்போது தசாபுத்தி பலன் தான் முக்கியமானது ஒரு ஜாதகத்துக்கு. ஒரு மனுஷனோட ஆயுள் காலம் ஒரு வழியை நிர்ணயிக்கிறது. இந்த காலத்தில் கெட்டதெல்லாம் நடக்க போகுதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஆலயத்தை வழி பண்ணிடணும். இந்த காலத்தில் நல்லது நடக்கிறா அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் நம்ம ஸ்டெப் எடுக்கலாம். அந்த ஸ்டெப் எடுத்தோம் நம்ம இன்னும் டெவலப் பண்ணிக்கலாம். அதுதான் தசாபுத்தியோட வழின்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். இவ்வளோ நேரம் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். வந்த ட்ரைனிங்கும் கோடான குறைசிலும் இன்னும் நிறைய இருக்காக சொல்வார். வணக்கம்.
இத்துடன் ஜோதிட சவால் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.